சார், டிராகன் ஃப்ரூட்டில் இது என்ன சார் வெரைட்டி?
இது வந்து சேப்பு சார், சேப்பு கலர் டிராகன் ஃப்ரூட் சேப்பு.
சிவப்பு.
அது வீட்டு தோட்டத்தில் போடுறதுக்காக இங்கே வந்து விரும்பி வச்சோம். வீட்டு அளவுக்காக வச்சுருந்ததுங்க. நல்ல கிராப் இருக்குது ஓரளவு. அந்த டேஸ்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு பழம் வந்து 200 250 கிராம் வருங்க. இது வந்து சீசனல் தான். ஸோ இது வந்து கொஞ்சம் அது ஒரு வித்தியாசமான கிராப்பு. ஆனால் நாங்கள் வர்றது யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் சார்.
டேஸ்ட் ஸ்வீட் எப்படி சார் இருக்கு? இப்போ கடையில்
டேஸ்ட்டை விட அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த சாலட் மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
பொதுவாக கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்தளவுக்கு ஸ்வீட் அது ஒன்றும் சொல்லலாம் சார்.
அது வந்து மருந்து போட்டு வர்றதுனால அந்தளவுக்கு நாங்கள்
இன்னும் இம்போர்ட் தான் பண்ணிக்கிருக்காங்க நம்ம.
ஆக்சுவலாக வந்து இதில் வந்து கர்நாடகாலேருந்து ரொம்ப வருதுங்க, ரொம்ப வருது, ஆந்திராலேருந்து வருது. நம்ம தோட்டத்திலே இங்கே சில ஏரியாவில் போட்டிருக்காங்க. இவங்க வந்து கரெக்டான முறையில் வளர்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். இப்போ நான் மைசூர்லேருந்து ஒரு தடவை வரும்போது வாங்கி சாப்பிட்டேங்க. மைசூர்லேருந்து சத்தியமங்கலம் வர்ற வழியில் ஒவ்வொரு பழமும் 300 கிராம் இருந்தது, 300 கிராம் 400 கிராம் இருந்தது. இயற்கையிலே விளைய வச்சது, ரொம்ப அருமையாக இருந்தது. ஆனால் அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கிடைக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி கிடைக்குன்னுச்சா மாடி தோட்டத்தில் போட்டுக்கிற வேண்டியதுதான். நீங்கள் இந்த மாடி தோட்டத்தில் போட்டுக்கலாம்.
இல்லை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சார், நம்ம தோட்டத்தில் வளர்த்து நம்ம சாப்பிட்ட பழம் அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ ஸ்வீட்னஸ் இருந்துச்சு.
ஓ,
ஆனால் மார்க்கெட்டில் இது வரைக்கும் நான் வாங்கி சாப்பிட்டதில் எந்த பழமும் அவ்வளோ டேஸ்ட் இல்லை.
இருக்காது, கண்டிப்பாக இருக்காதுங்க, கண்டிப்பாக இருக்காதுங்க.
அதுக்கு காரணம் என்ன சார்?
அது வந்து பெரும்பாலும் நம்ம ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் போட்டு நீங்கள் வளர்த்துருப்பீங்க. அவங்க வந்து யூரியா பொட்டாசு இது போட்டு வளர்த்துருப்பாங்க.
கமர்ஷியலாக போகிறதுனால
ஆமாம், அதோட பாதிப்பு இருக்கத்தான் செய்யுது.
கண்டிப்பாக
மற்றபடி இது நீங்கள் ஆர்கானிக் சாப்பிட்டீங்கன்னா இந்த பழத்தை விட மாட்டீங்க, விட மாட்டீங்க.
விட மாட்டோம். அதுதான். ஆனால் கடையில் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு இது என்னடா பழம்ன்ற மாதிரி.
இது டிராகன் ஃப்ரூட் ஒரு பழமே இல்லைன்னு நினைப்பாங்க. அதுதான் பிரச்சனை.
ஓகே சார், அப்படியே அங்கே போ.
நேற்று ஒரு இமாம்பஸ் வந்து ஒரு 10-20 இருந்தது.
Okay sir.
நேற்று ஏதோ வேலைக்கு வந்தவங்க 11 வந்து பிடிக்கிட்டேன். அதான் இப்போ கேமரா போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு தோட்டத்துக்காரரு.
சார், இது வந்து நீங்கள் வந்து எந்த இதுவுமே பண்ணலை. இங்கிட்டு வாங்க. இந்த இது எப்படி சார் கொண்டு வந்தீங்க ஒரே கல்லில் மடக்கி வர்ற அந்த டெக்னாலஜி?
எதுவுமே பண்ணல சார். இல்லை சார், அது கீழே இருந்து ஒரு
இது பொதுவாக வந்து அந்த வியட்நாம் இந்த ஏரியாவில் தான் மேலே எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஒரே கல்லில் இந்த மாதிரி ஏற்றி விடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு
ஆக்சுவலாக வந்து கீழே வந்து 4 பக்கமும் 4 சாப்ளிங் வச்சுருந்தோம் சார். அது வரும்போது மேலே வந்தோடனே அந்த மட்டத்துக்கு வரைக்கும் கட்டி விட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக மடக்க ஆரம்பிச்சிச்சு.
மடங்க ஆரம்பிச்சு.
இல்லை இப்போ அதெல்லாம் ரிங்கு போட்டிருக்கோம்.
ஆமாம், ரிங்கு இதில் ரிங்கு போடல, அதான் சப்போர்ட் எதுவும்.
இது ரிங்கு போட முடியல, நாங்கள் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம், அதனால ரிங் போடல.
ஆனால் இது வந்து வியட்நாம் டெக்னாலஜி மாதிரி இருக்குங்களே.
அதான் அதான் அதான். இது ஆக்சுவலாக வந்து இது வெயிட்டு நல்ல வெயிட் வருங்க. கல் தூணை பொறுத்த வரைக்கும் அந்த வெயிட் ஒரு அளவுக்கு தாங்குச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா கல் கால் உடச்சிரும்.
இல்லைன்னா கல்லு கல் ஒடிஞ்சிரும்.
சின்ன கல் கால் போட்டால் உடஞ்சிரும்.
ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை, லைட்டாக டில்ட் ஆனாலும் கல் உடஞ்சிரும்.
ஓரளவு. ஆமாம், கல் உடஞ்சிரும். அந்த வெயிட் வந்து அவ்வளவு இருக்குங்க. மற்றபடி இது தான் சீசனில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு செடியிலையும் ஒரு 10 20.
இப்போ தோப்புக்குள்ளே இருக்குல்ல சார், இதுக்கு அதிகமாக சன்லைட், இதுக்கு வந்து அதிக சன் தேவை வேணும்.
ஆமாங்க, சன்லைட் ரொம்ப வேணும். அதனால தான் நாங்கள் வந்து இந்த பலாமரத்துக்கு நடுவில் வச்சுருக்கோங்க.
இப்போ இது சன்னு அந்தளவு இது எப்படி இருந்தாலும் ஒரு 60 தான் கிடைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும். ஆனால் உச்சி வெயில் கிடைக்கிறனால அது கொஞ்சம் சரியாக இருக்குங்க.
இனி டேஸ்ட் எப்படி சார் இருக்கு?
சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஸோ சன்னு அதிகமாக கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்கு.
டேஸ்ட் இருக்குது. அது வந்து நம்ம வளர்க்குறத பொறுத்து, நம்மளுடைய இன்புட்ஸு தான் மெயினாக. நாங்கள் வந்து சில நேரம் பஞ்சகாவியா இந்த மாதிரி கொடுப்போம், பஞ்சகாவியா மீனமில் இது கொடுப்போம். சில நேரம் வேறு பெருசாக மெனக்கிறது இல்லைங்க, மண்புழு உரம் இதுதான் பண்ணுறோம். ஸோ அதனால் பரவாயில்ல. அதாவது இந்த மாதிரி தோப்பில் வந்து இன்டர் கிராப் வைக்கும்போது ஒன்று ஒன்றை சார்ந்து இருக்கிறதுனால எல்லாமே அதோட இயல்பான ஒரு டேஸ்ட் இருக்குங்க.
அந்த ஒரு ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஃபீல் இதுக்கு கிடச்சிருது.
அதே தான், உண்மைதாங்க, உண்மைதாங்க.
ஓகே சார், அடுத்தது பார்ப்போம்.
வேறு என்ன செடி பார்ப்போம் சார்?